ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ஸ்ருதி பாவம் எப்படி எப்படியோ குரலெல்லாம் மாற்றி மனோஜ் கிட்ட வந்து மாற்றி மாற்றி கேட்குறாங்க. ஆனால் மனோஜ் வந்து கரெக்டாக சொல்ல போகிற நேரத்தில் இப்படியெல்லாம் வந்து கவரிங் கடையிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உஷாராயிட்டு, இல்லை இல்லை நான் அப்படிலாம் எதுவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணல, நீங்கள் வந்து தேவையில்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, இன்னொரு டைம் பண்ணிங்கன்னா சைபர் க்ரைமில் ரிப்போர்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்னொரு லைனில் வந்து ரோஹிணி அவங்க பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொன்னோடனே அவங்க அம்மா ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணாத, மனோஜ் பக்கத்துலேயே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. அடுத்து மனோஜ் வந்து விறுவிறுன்னு வீட்டுக்கு வராரு. விஜயா கூட்டிகிட்டு போய் பேசுகிறாரு. இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுமா அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா ஏதாவது உளறிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு மனோஜ் சொல்லவும், இது அந்த முத்தோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இவன் அந்த நகை விஷயத்தை விட மாட்டானான்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. அது எப்படி விடுவான், அது அவன் பொண்டாட்டி நகை, நீ அவங்க அப்பா பணத்தை தூக்கிட்டு ஓடுனதுக்கே அவனை வீட்டுக்குள்ளே விட மாட்டான்னு சொன்னவன் அவன் பொண்டாட்டி நகை நீ எடுத்தது தெரிஞ்சது உன்னை இந்த வீட்லேயே இருக்க விட மாட்டான்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் வந்து மனோஜை பயமுத்துறாங்க. அடுத்த சீனில் வந்து முத்து வந்து மீனா கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி எங்கள் அம்மா எது செஞ்சாலும் வந்து பார்வதி அத்தைக்கு தெரியாமல் இருக்காது, அவங்கக்கிட்ட பேசி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. என்னப்பா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. ஏன் அத்தை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படி சென்டிமெண்ட்டாக பேசுகிறாரு. பர்த்டேல வந்து நீங்கள் கொடுத்த கிஃப்ட் தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. எங்கள் அத்தை மீனாவோட நகையை போட்டுட்டு வந்து அவங்களுக்கு செயின் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா தான் நடக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதான் கவரிங் நகையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி உளறிடுறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லை இல்லை அவங்க அம்மா தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. எல்லா விஷயமும் சொன்னாங்களா, அந்த நகை எப்படி மாறினது அந்த விஷயத்தையும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஐயையோ இவங்க நம்மளை போட்டு வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா உங்கள் அம்மா வீட்டில் தான் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, ஆனால் நான் நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. பாட்டி நகையை பற்றி என்ன சொன்னாங்கன்னு கேட்கவும், அது அவங்க எங்கேயாவது ஏமாந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து பார்வதி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் எங்கள் அம்மா ஏதாச்சும் பண்ணியிருந்தா உங்களுக்கு தெரியாமல் இருக்காது அத்தை, அந்த நகை எப்படி காணா போச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக பேசவும் அவங்க அப்படியே வளர வராங்க. அந்த நகையும் விஜயாவும் மனோஜும் தான் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயா வந்துடுறாங்க. பார்வதி அப்படின்னு கத்துறாங்க. அதோட வந்து பார்வதி ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நீங்கள் எங்கே எங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கேட்குறாங்க. இந்த சைடாக வந்தோம் அப்படியே அத்தையை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. நம்ம வீட்லேயே எல்லாம் புதுசு புதுசாக தான் நடக்குது, மாற்று அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கோவமாக பேசிட்டு கிளம்பிடுறாரு. கண்டிப்பாக அத்தை ஏதோ சொல்ல வந்தாங்க, எங்கள் அம்மா வந்ததும் அதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. யூகத்தை வச்சு எதுவும் பண்ண முடியாது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து முத்தோட ஃப்ரெண்ட் வந்து கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி பக்கத்தில் ஏதோ பாதி விலைக்கு எல்லா பொருளும் விற்கிறாங்களா, நம்மளும் அங்கே போய் வாங்கலாம், நீ கொஞ்சம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைடா இப்போ இருக்கிற நிலமையில என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் போகலாம், நீங்கள் போங்க, அண்ணா அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி மீனா சொல்கிறாங்க.
நீயும் அப்படியே எங்கள் அப்பா மாதிரி தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கிளம்பி போகிறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுல வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் காண போன பொருளோட லிஸ்ட்டெல்லாம் வந்து மனோஜ் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இவங்க வந்து பொருள் வாங்க போன இடம் வந்து அந்த ஏமாத்துனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க போட்ட சேல் போல் இருக்குது. அதில் வந்து எப்படியோ மனோஜை ஏமாத்துனவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து முத்து வந்து மனோஜ் பேசுனதெல்லாம் வீடியோ எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆக கூடி வந்து மனோஜ் வந்து இந்த விஷயத்தில் மாட்டிட்டாரு. நகையை வந்து அவர் தான் விற்றாரா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கண்டுபிடிக்கிறாருன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.